Welcome to recipes in my way. இன்றைக்கி நான் சமைக்க போகிறதில்ல. நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களான இவங்களோட கையால் தான் நம்ம அரிசியும் பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
வீட்டில் அரிசி பருப்பு இப்படி தான் சாப்பாடு செய்வோம். நீங்கள் அதே மாதிரி செய்யணும்.
ஒரு கிளாஸ் அளவுக்கு புழுங்கல் அரிசி, இது 300 கிராம் அளவு. இவங்க கையாலேயே ஒரு கை அளவுக்கு துவரம் பருப்பு போடுறாங்க. இந்த பருப்போட அளவு 70 கிராம். தண்ணி ஊற்றி அரிசியை 2-3 தரம் களைஞ்சி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்காங்க. இவங்க செஞ்ச அரிசியும் பருப்பு சாதம் வீடே மணக்கிற அளவுக்கு இருந்தது. குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டாங்க. கொஞ்சமாக கடுகு போட்டிருக்காங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு கை அளவுக்கு 1-2 நறுக்கின சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை, 10 பல் பூண்டு. பூண்டு சின்னதாக இருக்கிறதால 10 பல், பெருசாக இருந்தால் 6-7 பல் போதும். 2 வரமிளகாயை கிள்ளி போட்டுட்டாங்க. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. 200 கிராம் அளவுக்கு 3 தக்காளி நறுக்கினது. தக்காளி ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும்னு சொல்லிட்டாங்க. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ஊற வச்சிருந்த அரிசி பருப்பை உள்ளே போட்டாச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து கலந்து விட்டாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு கையிலேயே தான் எடுத்து போட்டிருக்காங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு மல்லித்தழையை கையாலேயே நறுக்கி போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி, 1க்கு 3ங்கிற கணக்கில் 3 டம்ளர் தண்ணி உள்ளே ஊற்றிருக்கு. தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு நீங்கள் உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. அதிகமான பொருட்களை எதையும் சேர்க்காம குறைஞ்ச பொருட்களில் இவங்க செஞ்சுருந்த அரிசி பருப்பு சாதம் சாப்பிட ரொம்பவே பிரமாதமாக இருந்தது. எப்போவும் போல் நீங்கள் அரிசிக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. நாங்கள் இதுக்கு 4 விசில் விட்டு எடுக்க போகிறோம். விசில் வரும்போது வாசனை மூக்க தொலைக்குது. கண்டிப்பாக இதனோட டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும்னு தோணுது.
4 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். குக்கரை திறந்து சாதத்தை பெரட்டி விடும்போதே வாசனை மூக்கு தொலைக்கிற அளவுக்கு இருந்தது. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே பிரமாதமாக இருந்தது. இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கூடவே பாட்டிக்கு ஒரு thanks சொல்லிடுங்க.